என் கணவருக்கும் வேறு தொடர்பு இருந்துச்சு. அந்த தொடர்பை நான் கேட்டு எனக்கு அப்போ கிட்ட மகன் வயிற்றுல இருக்கக்குள்ளே தான் எனக்கு தெரியும் அந்த விஷயம். 10 வருஷமாக அவருக்கும் எனக்கும் எந்த பண உதவியிலும் எதுலேயும் எந்த தொடர்புமே இல்லாமல் இருக்கிறோம். நானே உழைச்சி ஏதாவது செய்யணுங்கிற ஒரு ஆசை பிரயாசப்படுறேன். ஆனால் என்னை கை தூக்கி விட தான் யாரும் இல்லை. மகனும் சின்ன வயசுலேருந்து நான் தனியாக தான் படித்து இங்கிலீஷ் மீடியம் போட்டு அவரை படிக்க வச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு திடீர்னு இந்த நிலமை வந்தோடனே ஃபீஸ் புத்தகமெல்லாம் வாங்குறதுக்கு காசு இல்லாமல் போயிடுச்சு. அதனால அவரை பிறகு ஒரு இடத்துல போட்டிருந்தேன். அவங்க தமிழ் மீடியத்துக்கு போட்டு ஒவ்வொருத்தரும் அந்த வீட்டில் 6 மாதம் 7 மாதம் இருக்கக்குள்ளே வந்து வீட்டை கேட்டு கேட்டு எழுப்பிடுவாங்க. நாங்கள் இப்படி சொந்தக்காரவங்க கேட்குறாங்க, அவங்க கேட்குறாங்க, இவங்க கேட்குறாங்கன்னு சொல்லி எங்கள்கிட்ட அந்த வீடை கேட்பாங்க. மகனையும் வச்சுக்கிட்டு இந்த கஷ்ட நிலைமையிலையும் நான் அந்த வீட்டை விட்டு எழும்பி எழும்பி வந்தேன். இப்போ ஒரு 2 மாதமாக தான் நாங்கள் அதை வந்தது.
வாழ்க்கைக்கான போராட்டம் தொடர்ந்த வண்ணமே உள்ளது. ஒவ்வொரு குடும்பங்களில் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், வலிகள் என புதைந்து போயுள்ளது. இது இவ்வாறு இருக்க வாழ்க்கை தடம் மாறி போகும்போது அதிகமான பெண் தலைமைத்துவ குடும்பங்களே தனித்து விடப்பட்டு வைராக்கியத்தோடு வாழ்ந்து வருவதை பார்த்துள்ளோம். விவரமற்று திருமணம் முடித்து பின்னர் பிரிந்து சட்டம் மூலமோ எந்த ஒழுங்கான முயற்சிகளும் எடுக்காது தனியொருவராக பிள்ளைகளை வளர்த்து கஷ்டப்படும் பல தாய்மார்களை எமது எண்ணமே என் சனமே நிகழ்ச்சி பார்த்து வருகிறது. எந்த கவலையுமற்று சம்பந்தப்பட்ட ஆண்கள் அடுத்த துணைகளை தேடிச் சென்று விடுகின்றனர். சட்டத்தின் பிடியாலும் மாட்டுவதாக தெரியவில்லை. இவ்வாறு பல வருடங்கள் கடந்து வருகின்றது. இதனை நிறுத்தவோ கட்டுப்படுத்தவோ எந்த நடவடிக்கைகளும் யாரும் எடுத்ததாகவும் தெரியவில்லை. எமது நாட்டு மக்களின் நிலை இவ்வாறாகச் சென்று கொண்டிருக்கின்றது. இவர்கள் இவ்வாறு போக இவர்களது பிள்ளைகளின் எதிர்காலம் எப்படி போகும் என்ற கவலையே அதிகமாக உள்ளது. என்றும் கூட வவுனியா நோக்கிச் செல்கிறது எமது எண்ணமே என் சனமே குழு. இவர் பெயர் புவனேஸ்வரி. இவருக்கு ஒரு மகன். இவர் விருப்பப்பட்டு திருமணம் முடித்து 11 வருடங்களாக பிள்ளை இல்லாமல் இருந்து பின்னர் மகன் பிறந்து 1.5 மாதத்தில் கணவர் விட்டு பிரிந்ததாகச் சொல்ல கேட்டோம்.
வணக்கம், நான் புவனேஸ்வரி பேசுகிறேன். நான் வந்து எனக்கு ஒரு மகன் இருக்கிறாரு. 15 வயசு, அவர் படிச்சுக்கிட்டு இருக்காரு. எனக்கு திடீர்னு சுகம் இல்லாமல் போயிடுச்சு. சுகம் இல்லாமல் போனதுனால எனக்கு அந்த கால் வீங்கி வெடித்து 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 தண்ணி தண்ணியாக ஊற்றுனனால ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோடனே கிருமி தலைக்கு மூளைக்கு அடிச்சிருச்சுன்னு சொல்லி ஹார்ட் அட்டாக் 2 பையனும் வந்தபடியாக கால் ஆப்ரேஷன் பண்ணி காலை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் காலை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தனால எடுத்து அதில் அடித்த இன்ஜெக்ஷன் கொஞ்சம் இடுப்பில் அடித்தது எஃபெக்ட் ஆகி இந்த கை கால் நரம்புகள்லாம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு வீல் சேரில் தான் இருக்கிறேன். கால் போட்டுக்கிட்டு நடக்கிறேன், ஆனால் சரியாக நடக்க முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு தடியை ஊண்டிட்டு ஒரு 50 மீட்டர் தூரம் தான் அப்படி தான் நடக்க முடியும். மகனும் படிச்சுக்கிட்டு இருக்காரு. எனக்கு அரசாங்கத்தில் கொடுக்குற ஒரு 5000 ரூபா வருமானத்தில் தான் இருக்கிறேன். மற்றது அக்கம் பக்கத்து மனுஷர்கள் அவங்க மூலியமாக ஏதாவது சாப்பாட்டுக்கு தேவையான சாமான்கள் பொருட்கள் கொடுத்து உதவி செய்கிறாங்க, பார்க்குறாங்க. அப்படி தான் இருக்கிறேன். நான் இருக்க வீடு வந்து ஒருத்தவங்க மனுஷத்தன்மையால் வீடு இல்லாமல் இருக்கிறனால இதில் இருங்கன்னு இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தாங்க. அதனால அந்த வீட்டில் தான் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு இருக்கிறதுக்கும் எனக்கும் மகனுக்கும் வீடும் இல்லை. மகனும் படிச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால் நான் இந்த வீடியோவை நான் இதில் கொடுக்குறேன். உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை செய்து மகனோட படிப்புக்காகவும் நான் கொஞ்சம் எலும்புறதுக்கு, நான் வேறு வருமானம் இல்லாதனால சாப்பாடு விஷயத்துலலாம் கொஞ்சம் ஊட்டச்சத்து இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். இப்போ அப்படியே நான் கொஞ்சம் எழுப்பி விடுறதுக்கு ஏதாவது மாதம் எங்களுக்கு ஒரு வாழ்வாதார உதவியோ செய்து கொடுக்குமாறு அன்புடன் கேட்கிறேன்.
கணவருக்கு வேறு தொடர்பு இருந்ததாகவும் அதனைக் கண்டு கண்டித்ததனால் பிரிந்து விட்டார் எனச் சொல்கிறார். தனியனே உழைத்து பிள்ளையை வளர்த்து வந்தவருக்கு திடீரென நோய் தாக்கி அதன் காரணமாக ஒரு காலையும் இழந்து கைகளும் சரியாக இயங்காத நிலையில் வாழ்ந்து வருகிறார்.
நான் விருப்பப்பட்டு திருமணம் முடித்தனால வீட்டில் யாருமே விருப்பம் இல்லை, பார்க்குறது இல்லை. நாங்கள் அப்படி தனியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்குள்ள தான் மகன் பிறந்து ஒரு 11 வருஷம் பிள்ளை இல்லாமல் இருந்துச்சு. மகன் பிறந்து 1.5 மாதத்தில் அவர் விட்டுட்டு போயிட்டார். நான் தனியாக தான் மகனை வளர்த்து எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். சொந்த வீடெல்லாம் வச்சுருந்தேன்னா எல்லாம் விற்று பார்க்க ஆள் இல்லாமல் அந்த வீட்டை விற்று தான் நான் மகனை இவ்வளோ தூரம் வளர்த்து படிக்க வச்சுக்கிட்டு வந்தேன். 2017 ஜனவரி 8ஆம் தேதி இந்த காலை இப்படியான ஒரு நிலைமைக்கு வந்து காலை ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு மற்றவங்கள தங்கி வாழ வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் ரொம்ப மோசமான சூழ்நிலையில தான் நான் இருந்தேன். ஏன்னா எனக்கு 8 பாயிண்ட் ரத்தம், ஒரு 300 போத்த சேலைன் கழுத்துகளில் தான் இருந்து மருந்து ஏற்றி அப்படி தான் என்னை சுகப்படுத்தினாங்க. கோமா ஸ்டேஜில் இருந்தேன். ஒரு மாதம் ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்து எனக்கு அனுப்பி எல்லாம் செய்தாங்க.
இந்த சூழ்நிலையில தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ மகனை படிக்க வச்சு ஒரு நல்ல சூழ்நிலை கொண்டு வரணும். நானும் மகனும் தான் இருக்கிறோம் இந்த வீட்டில். மகன் கொஞ்சம் வயிற்று வலினால வேற ஒரு இடத்துல ஒரு சின்ன உதவியோடு நான் அவங்கள்ட்ட இருந்து அதுக்கு சுகம் பார்க்குறாரு. அப்போ அதுக்கு தான் இந்த வீடியோவுக்கு அவரை எங்களுக்கு போட முடியாமல் போயிருச்சு. திடீர்னு இவங்க வந்துட்டாங்க, மகன் சுகமாக்க போயிருக்கிறேன். அந்த நிலைமையில எங்களுக்கு கூப்பிட்டு கொள்ள இல்லாமல் போயிருச்சு எனக்கு. அதனால் மன்னிச்சிருங்க. எனக்கும் மகனுக்கான ஒரு வாழ்வாதார உதவியை கொடுக்க சொல்லி உங்கள்கிட்ட நான் தாழ்மையுடன் கேட்டு. அவருக்கு வேறு தொடர்பு இருந்துச்சு, என் கணவருக்கும் வேறு தொடர்பு இருந்துச்சு. அந்த தொடர்பை நான் கேட்டு எனக்கு அப்போ கிட்ட மகன் வயிற்றுல இருக்கக்குள்ளே தான் எனக்கு தெரியும் அந்த விஷயம். அதுக்கு பிறகு பிரச்சனை போட போட வந்துக்கிட்டு இருக்கக்குள்ளே இவர் பிறந்தோடனே போலீஸ்க்கு நான் போயிட்டு அதுக்கான இது எக்ஷன் எடுக்கக்குள்ளே தான் அவர் கோபத்தில் என்னை விட்டுட்டு போயிட்டார். ஒரு இது போட்டு உதவி மாதம் காசு கொடுத்துக்கிட்டு இருந்தார் கொஞ்ச நாள். அதுக்கு பிறகு எங்கே போனார் என்ன செய்கிறாருங்கிறது இப்போ எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. அவர் எங்கே இருக்கிறாரு என்னங்கிறது இப்போ ஒரு 10 வருஷமாக அவருக்கும் எனக்கும் எந்த பண உதவியிலும் எதுலேயும் எந்த தொடர்புமே இல்லாமல் இருக்கிறோம். நான் தான் மகனை கஷ்டப்பட்டு வளர்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த கால் வெட்டின பிறகு தான் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது எனக்கு. போயிட்டு வெளியில் வேலை செய்ய முடியாமல் நான் இப்போயும் 3 சின்ன பிள்ளைகளை வச்சு படித்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த 1ஆம் தேதி தான் ஆரம்பித்தேன் அதுகளுக்கு கிளாஸ் படிப்பிக்கிறதுக்கு. நான் ஏதாவது செய்து முன்னேறணும், நானே உழைச்சி ஏதாவது செய்யணுங்கிற ஒரு ஆசை பிரயாசப்படுறேன். ஆனால் என்னை கை தூக்கி விட தான் யாரும் இல்லை. அந்த கை தூக்கில் நீங்கள் செய்கிற உதவிகள் மூலமாக கை தூக்க விடுவீங்கன்னு சொல்லி நான் நம்பிக்கையோடு தான் இந்த வீடியோவுக்கு பேட்டியை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சொந்தமான வீடில்லை. 4 வீடுகள் மாறிவிட்டார் 2 வருடத்தில். மகனை படிப்பிக்க முடியாமல் வேறு ஒரு இடத்தில் விட்டு படிப்பிக்கின்றார். அரசாங்கத்தால் வருகின்ற 5000 ரூபாவும் அயல் மக்களின் உதவிகள் மூலமுமே வாழ்ந்து வருகிறார். சொந்தமாக வியாபாரம் செய்ய தயாராக உள்ளார். ஆனால் அதற்கான எந்த உதவிகளும் சரிவர அமையவில்லை என்கிறார்.
சாப்பாட்டுக்கு வருமானத்துக்கு அரசாங்கத்தில் கொடுக்குற 5000 ரூபாயும் அக்கம் பக்கத்து மனுஷர் கொஞ்சம் உதவி செய்கிறாங்க. சில சேச்சிகள் எவ்வளவு போகிற நேரம் ஏதாவது கொடுப்பாங்க. இப்படி ஒருத்தவங்க இருக்காங்கன்னு சொன்னால் சாப்பாடு சாமான்கள், இந்த வீட்டுக்கு வந்து சின்ன சின்ன வேலைகள் செய்கிறதுக்கு சீமிந்தி அப்படியெல்லாம் வாங்கி கொடுத்து உதவி செஞ்சாங்க. அப்படி தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்னு தான் இருக்கேன், உடுப்பு பிஸ்னஸ். அப்போ கொழும்புக்கு போனால் துணியை கொடுப்போம். மகனும் வளர்ந்துருக்காரு. அப்போ அவரை தனியாக அனுப்பி விட்டு இப்போ கொஞ்சம் பழக்கி எடுத்திருக்கேன். அப்போ அவர் மூலியமாக சாமான் உடுப்புகளை கொண்டு வந்து கொடுத்தா இங்கே விற்கலாம்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எது செய்கிறனாலும் எனக்கு ஒரு பண உதவி இல்லை, அது தான் யோசிச்சு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி நீங்கள் அப்படி ஒரு பிஸ்னஸ்க்கு உதவியை கொடுத்தா கூட நாங்கள் ஒரு உடுப்பு பிஸ்னஸாவது நான் மகரகம் ஆகிட்டோம். உடுப்பு கொஞ்சம் மலிவாக இருக்குது, அதில் எடுத்துக்கு வந்தால் ஒரு 50 எனக்கு ஒரு சின்ன லாபம் சரி இருக்கும், அன்றாட செலவை நாங்கள் கவர் பண்ணுறதுக்கு. அதுக்கான உதவியை செஞ்சாலும் பெரிய உதவியாக இருக்கும். உடுப்பு தைப்பேன். மற்றது சின்ன பிஸ்னஸ் ஒன்று பண்ணினேன். அந்த வீட்டில் இருக்கக்குள்ள சீப்புகள், அந்த பென்சி ஐட்டங்கள், ப்ரஷ் தும்புகள் இருக்குது, அதில் விற்றது கூட கொஞ்சம் சாமான்கள் அந்த மாதிரி கொஞ்சம் செஞ்சேன். அது காசு இல்லாதனால அதுக்கப்புறம் இங்கே வேறு வந்துட்டோம் தானே, அதை அப்படியே நிப்பாட்டிட்டோம். மகனும் சின்ன வயசுலேருந்து நான் தனியாக தான் படித்து இங்கிலீஷ் மீடியம் போட்டு அவரை படிக்க வச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு திடீர்னு இந்த நிலமை வந்தோடனே ஃபீஸ் புத்தகமெல்லாம் வாங்குறதுக்கு காசு இல்லாமல் போயிடுச்சு. அதனால அவரை பிறகு ஒரு இடத்துல போட்டிருந்தேன். அவங்க தமிழ் மீடியத்துக்கு போட்டு 2 வகுப்பை குறைச்சி அவருக்கு போட்டு தமிழ் மீடியத்தை படிக்க வச்சு இப்போ 15 வயசு 8ஆம் ஆண்டு படிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் கோமரசம் தமிழ் மகா வித்தியாலயம் கோமரச குளம் அதில் அந்த ஸ்கூலில் தான் அவர் படிச்சுக்கிட்டு இருக்காரு. எனக்கு வீடு இல்லாமல், வீடு இருக்கிறதுக்கு வீடு இல்லாமல் நான் வவுனியாவுக்கு வந்து இப்போ 2.5 வருஷத்துக்கும் கூட இதோட ஒரு 4வது வீட்டில் தான் இருக்கிறேன். ஒவ்வொருத்தரும் அந்த வீட்டில் 6 மாதம் 7 மாதம் இருக்கக்குள்ளே வந்து வீட்டை கேட்டு கேட்டு எழுப்பிடுவாங்க. நாங்கள் இப்படி சொந்தக்காரவங்க கேட்குறாங்க, அவங்க கேட்குறாங்க, இவங்க கேட்குறாங்கன்னு சொல்லி எங்கள்கிட்ட அந்த வீடை கேட்பாங்க. மகனையும் வச்சுக்கிட்டு இந்த கஷ்ட நிலைமையிலையும் நான் அந்த வீட்டை விட்டு எழும்பி எழும்பி வந்தேன். இப்போ ஒரு 2 மாதமாக தான் நாங்கள் அதை வந்தது. மார்ச் 26 தான் நாங்கள் அந்த வீட்டுக்கு வந்தோம். அந்த வீட்டுக்காரவங்களும் சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு வீடு ஒன்று கிடைக்கிற வரைக்கும் இருங்கன்னு சொல்லி இருந்துக்கிட்டு இருக்கோம். என்ன அவங்களும் இன்னும் கொஞ்ச நாள் போகக்குள்ள என்ன செய்வாங்களோ சொல்லுவாங்களோ ஒருத்தர் ஆண்டவர் மட்டும்தான் அறிவார், எங்களுக்கு தெரியாது. மனுஷர்கள் ஒவ்வொரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறுறாங்க. அதனால எனக்கு ஒரு வீடும் உங்களால் செய்து ஒரு சின்ன காணியில் சரி, இல்லாட்டி ஒரு இருக்கிறதுக்கான ஒரு இருப்பிடத்தையும் எங்களுக்கு அமைச்சு கொடுத்தீங்கன்னாக்க அதுக்கும் பெரிய உதவியாக இருக்கும். ஒரு இடத்துல இருந்து மகனையும் பாடசாலைக்கு ஒவ்வொரு இடமா மாற்றிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பக்கத்தில் உள்ள ஒரு ஸ்கூலுக்கு மாற்றுறதுக்கு இருக்கிறேன். அப்போ அப்படி மாற்றும் போது அவரோட சூழலும் பாதிக்கப்படும், அவருடைய மனநிலைமை பாதிக்கப்படும். ஏன்னா திடீர் திடீர்னு ஸ்கூலை மாற்றும் போது நண்பர்கள் பிரச்சனை, கிளாஸ் போகிற பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளும் உருவாகும் போது அவருக்கும் சரியான ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் எங்களுக்குன்னு ஒரு இருக்கிறதுக்குன்னு ஒரு சின்ன ஒரு வீடாக இருந்தாலும் போதும். எனக்கு ஏற்ற மாதிரி நானே தனியாக எந்த ஃபெசிலிட்டிஸை செய்து கொள்கிற மாதிரி எனக்கு ஒரு அப்படியான ஒரு சின்ன வீடையாவது எங்களுக்கு அமைச்சு கொடுத்தாலும் பெரிய உதவியாக இருக்கும்.
நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கக்குள்ள திடீர்னு இப்படி வருத்தம் வந்துருச்சு. அந்த வருத்த நிலைமையிலே நான் வேலை செஞ்ச கம்பெனியில் ஒரே இடத்துல நான் வேலை செஞ்சது டீ ஃபேக்டரி, ஒரே இடத்துல இருந்து வேலை செய்கிறதுக்கான சேர்மார் அங்கே உதவி செஞ்சாங்க. மேசையை போட்டு அங்கனே எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து செய்கிற மாதிரி பேக்கிங் செக்ஷனில் வேலை செஞ்சோம். அப்போ இந்த டொலர் பிரச்சனையால் கம்பெனியில் ஆட்களை குறைக்க துவங்கிட்டாங்க. 75 பேர் வேலை செஞ்ச இடத்துல 10 பேர் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ எனக்கு அறவே ஏழாது தானே, இந்த நிலைமையில் எனக்கு வேலை கொடுக்கல. அப்புறம் தான் அங்கே வாடகை கட்டணும், மாதம் மாதம் வாடகை வீட்டில் தான் அங்கேயும் இருந்தேன். அப்போ வாடகை கட்டணும், படிக்கிற எல்லா செலவுங்கிறனால தான் இங்கே ஒருத்தர் மூலியமாக, தெரிஞ்சவங்க மூலியமாக அங்கே வந்து ஒரு புள்ள வேலை செஞ்சு அது மூலியமாக பழக்கப்பட்ட ஒருத்தவங்க மூலியமாக தான் இங்கே ஒரு வாடகை வீடை எடுத்துக்கிட்டு இங்கே நாங்கள் வந்தோம். 2022 மார்ச் 29ஆம் தேதி நாங்கள் அந்த வவுனியாவுக்கு மொத மொத வந்தோம். அதில் இருந்து தான் இது நாலாவது வீடு எங்களுக்கு கிடச்சிருக்கு. அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். மகனுக்கு ஸ்கூலால் ஒரு சைக்கிள் கொடுத்தாங்க. மற்றது எங்களுக்கு சாப்பாடு சாமான்களுக்கு உதவி கொடுக்குறாங்க. எனக்கு வந்த நேரத்தில் எனக்கு ஒருத்தர் அந்த வீட்டுக்காரவங்க ஒரு கட்டில் ஒன்று வாங்கி கொடுத்துருந்தாங்க. அவங்களோட கட்டிலில் படுத்தேன். அதுக்கு பிறகு அந்த வீடை கேட்டவுடனே வீடையும் கொடுத்த பிறகு அந்த கட்டிலையும் வாங்கிக்கிட்டாங்க. நான் ஒரு சரியாக ஒரு மாதம் இந்த சேரில் தான் படுத்திருந்தேன். அதுக்கு பிறகு ஒருத்தவங்க இறக்கப்பட்டு ஒரு மெத்தையும் கட்டிலும் வாங்கி கொடுத்தாங்க.
உடல் உபாதையில் மிகுந்த கஷ்டத்தையும் மற்றும் வறுமை வேறு. ஆனாலும் தன்னம்பிக்கையை தளரவிடாது அடுத்த கட்டத்திற்கு செல்ல தயாராக உள்ளார். தையல் தெரியும், உடுப்பு வாங்கி விற்பதில் ஈடுபாடாக உள்ளார். யாரேனும் ஏதேனும் உதவிகள் புரிகின்ற பட்சத்தில் அதனை வைத்து எனது வியாபாரத்தை ஆரம்பித்துக் கொள்வேன் என்கிறார்.
பிள்ளைகளுக்கு படித்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னால் இப்போ வீல் சேரில் தானே இருந்து செய்கிறேன். நான் ஒரு நான் நடந்து செயல்படுற வரைக்கும் எனக்கு ஓடி ஆடி ஒரு ஏதோ செய்ய இயலாது. நான் ஒரு போக்குவரத்தில் ஒரு உடுப்பு போய் துணிகள் பிஸ்னஸ்னால் அப்படியே கொழும்புக்கு போயிட்டு எனக்கு எடுத்துக்கு வரலாம். பஸ்ஸில் போகக்குள்ள ஏற்றி விடுவாங்க, இறக்கி விடுவாங்க, ஓட்டோவில் போய் அதை செய்து கொள்ளுவேன். அப்போ இல்லாட்டி யாராவது பிடிச்சி ஒரு துணியை இதை கொஞ்சம் விற்றுட்டு வாங்கன்னு 4 பேருக்கு சொல்லி அறிமுகப்படுத்தி எனக்கு வீட்டில் வந்து வாங்குற மாதிரி அப்படியானதுகள் செய்யலாம். ஓடி ஓடி ஏதாவது செய்கிறதுன்னா கஷ்டம். ஏன்னா என் கை கால் இருக்க சூழ்நிலையில் ஒரு சாப்பாடு சாமான்லாம் எனக்கு அப்படி செஞ்சு விற்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஏன்னா யாரும் யோசிப்பாங்க அப்படி இருக்கவங்கள்ட்ட வாங்கி சாப்பிட்றதுக்கு. அப்போ அதனால் அப்படியான இதுகள்லாம் எனக்கு செய்ய இயலாது. ஏதோ ஒரு எனக்கு ஒரு பிஸ்னஸ் அப்படி கொஞ்சம் தையலும் வேண்டா, தையலும் கொஞ்சம் தப்பேன். ஒரு தலை துணி கொண்டு வந்தால் ஒரு தலைவண உரைகளோ பெட் மெஸ்த கவர்களோ அப்படி தைச்சி எனக்கு கொடுக்கலாம். மெஷின் ஒன்றும் இல்லை.
இதில் பணத்தொகை 50,000 ரூபாய் இருக்குது. எனக்கு நான் இப்பொழுது வீடியோ கொடுத்துக்கிறக்கக்குள்ள சார் வந்து எனக்கு ஒரு என்வெலப்பை கொடுத்தாரு. எனக்கு கனடாவில் இருக்கிற கிருஷ்ணாவும் சுவிஸில் இருக்கிற அட்சனும் சேர்ந்து எனக்கு ஒரு பணத்தை உதவியை கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். அவங்கள இயேசு கிறிஸ்து நாமத்தினால அவங்கள ஆசீர்வதிக்கிறேன்னு அவங்களுக்கு நன்றி செலுத்தி என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணுறதுக்காக அவங்க இப்போ அடுத்து என் விண்ணப்பத்தை கேட்டு அதுக்கு ஏற்றவாறு அவங்க இந்த பண உதவியை கொடுத்தபடியாக அவங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். அவங்களுக்கு நல்ல சுகபல ஆரோக்கியத்தை கொடுத்து இன்னும் கர்த்தர் அவங்கள ஆசீர்வதிக்கணும்னு சொல்லியும் என்னை போல் இப்படியாக கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு அவங்கள இன்னும் பலத்தை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்னு ஜெபிக்கிறேன்.
மகனை நல்லபடியாக வளர்க்க வேண்டும், அதற்கான போராட்டமே இது என்கிறார். உதவும் குணம் படைத்த எம் உறவுகளே, அந்தச் சிறுவனின் எதிர்காலத்தை மனதில் வைத்து உங்களாலான சிறு சிறு உதவிகளை இவர்களுக்கு செய்வதன் மூலம் இவரது வாழ்க்கையில் பெரியதொரு மாற்றத்தினை உண்டு பண்ணலாம் என்பதே எமது நம்பிக்கை. KV building and maintenance Krishna அண்ணன் மற்றும் ஹட்சன் குடும்பம் போன்று நீங்களும் உதவ முன்வாருங்களும் உறவுகளே. இது நம் தேசத்துக்கான யாசகம்.
En iname en saname.